Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போனால் Yellow. ஹரி மகாதேவோட இயக்கத்தில் இந்த படம் ரெடியாக இருக்குது. படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோயின் அவங்களுடைய லைஃப்பில் முன்னேறணும்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு லவ்வும் இருக்குது. அந்த சூழ்நிலையில் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது. அப்போது ஒரு மிடில் கிளாஸாக இருக்கும்போது அந்த குடும்பத்தை அந்த பொண்ணு தான் காப்பாற்றணும், வீட்டோட முதல் பொண்ணு தான் காப்பாற்றணும் அப்படின்ற அந்த ஒரு ஜோனுக்குள்ளே அவங்க லாக் ஆகுறாங்க. அதனால் அவங்களுடைய கரியர்லேயும் அடுத்த இடத்துக்கு போக முடியல. அவங்க லவ்வரும் அவங்கள விட்டு பிரிஞ்சு போயிடுறாங்க. இந்த சூழ்நிலையில் அந்த வீட்டை கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த ஹீரோயின் கொண்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க பார்த்துட்டு இருக்க வேலையிலையும் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. இதை எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க அப்பா கேரக்டர் நம்ம பொண்ணுக்காக நமக்காக இவ்வளோ பண்ணுறாங்களே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த அப்பாவும் பொண்ணும் ஒரு நாள் ஒரு கான்வர்சேஷனில் இருக்காங்க. அப்போ அந்த அப்பா என்ன சொல்கிறாரு, நீ வெளியில் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வா அப்படின்றத சொல்லாமல் சொல்கிறாரு. ஒரு சுருட்டு மூலியமாக, ஒரு சுருட்டு கதை மூலியமாக அவர் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த பொண்ணு ஒரு நாள் ராத்திரி வீட்டை விட்டு கிளம்பி போகிறாங்க. அந்த அப்பாவுக்கு தேவையான பண வசதியை வச்சுட்டு தான் அவங்க வீட்டிலேருந்து கிளம்பி வெளியில் போகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க எங்கெங்கெல்லாம் போனாங்க, அவங்க லைஃப்பில் யார் யாரெல்லாம் மீட் பண்ணாங்க, அவங்கள மீட் பண்ணதுக்கப்புறமா இவங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறுது அப்படின்றதான் இந்த படத்தோட கதையாக இருக்குது. இந்த படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக நான் பார்க்குறது இந்த படத்தோட சினிமோட்டோகிராஃபர் அண்ட் மியூசிக் டைரக்டர். இந்த படத்தோட சினிமோட்டோகிராஃபர் அபி ஒரு எக்ஸ்ட்ராடனரியான ஒர்க்கை பண்ணியிருக்காரு. ஒரு ஒரு ஃப்ரேமிங்காக இருக்கட்டும், ஒரு ஒரு இடமா இருக்கட்டும், பயங்கர அற்புதமாக இருந்துச்சு. அவரோட அந்த ஃப்ரேமிங் சென்ஸு, ஒரு ஊஞ்சல்லேருந்துலாம் வந்து இந்த கேரக்டர் வந்து அந்த கேரக்டர் பார்க்குற மாதிரியான ஒரு விஷன் ஒன்று கொடுத்துருப்பார், அதுவாக இருக்கட்டும். அண்டு ஹீரோவும் ஹீரோயினும் ஒரு மலை உச்சியில் நின்று நிலாவை பார்த்து பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு கேமரா ஹேண்டில் பண்ண அந்த பாயிண்ட்டாக இருக்கட்டும். இப்படி இந்த படம் ஃபுல்லாக அடிக்கிட்டே போகலாம். அண்டு இன்னொரு இடத்துல பூர்ணிமா அவர்கள் வந்து ஒரு வாட்டர் ஃபால்ஸ் விழுற இடத்துல அங்கே ஏகப்பட்ட ஷார்ட்ஸ் ஒன்று பண்ணியிருப்பாங்க. பயங்கரமாக இருந்துச்சு. ஒரு எக்ஸ்ட்ராடினரியான அவுட்புட்டாக தான் நான் அதை பார்க்குறேன். டெக்னிக்கலாக ஒரு சினிமாட்டோகிராஃபராக பயங்கர ஸ்ட்ராங்காக அவருடைய ஒர்க்கை அபி கொடுத்துருக்காரு. அண்ட் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டரும் ரொம்ப ப்ளசண்ட்டாக தொடர்ந்து அடுத்தடுத்த சீன்ஸை அவருடைய மியூசிக்காலேயே பயங்கரமாக கனெக்ட் பண்ணி இந்த படத்தோட ட்ராவலில் கொண்டு போயிருந்தார். அண்ட் இவங்க எல்லாருக்கும் மேலே இந்த படத்தோட எடிட்டர் ஸ்ரீ வாட்சன், அவர் இதுக்கு முன்னாடி நிறைய படங்கள் எடிட்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு. இந்த படத்துலையும் அவருடைய ஒர்க் பயங்கர எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது. ஒரு எடிட்டருடைய பெஸ்ட்டு ஒர்க்காக ஃபஸ்ட்டு நம்ம ஆடியன்ஸாக எங்கேருந்து பார்ப்போம்னு பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட ட்ரெய்லரில். இந்த ட்ரெய்லரை பார்த்து முடித்தோடனே நம்ம அந்த படத்தை பார்க்கணுன்ற ஒரு எண்ணம் ஏற்படணும். அப்படி ஒரு எண்ணத்தை இந்த படத்தோடைய ட்ரெய்லர்லேயே அவர் கொடுத்துருந்தாரு. அதுக்காக தான் நம்ம அந்த படத்தையும் போய் பார்க்குறோம். படம் பார்த்ததுக்கப்புறமாவும் அது ரொம்ப திருப்திகரமாக, மிக முக்கியமாக ஃபஸ்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் ஓவரால் கண்டென்ட் இதுதான் அப்படின்றது சொல்லிடுறாங்க. செகண்ட் ஹாஃபில் ஒரு ஃபீல் குட்டான ஒரு ட்ராவலை ரொம்ப அழகாக இந்த கதை மூலியமாக ஆடியன்ஸ்க்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்றதையும் ரொம்ப அழுத்தமாக இந்த படத்தோட எடிட்டராகவும் ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்ட்ரானரியான அவுட்புட்டை கொடுத்துருக்காரு. அண்ட் இந்த படத்தோட writer and director Hari Mahadev ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருக்காரு. படத்தோட ஃபஸ்ட் ஹாஃபில் அவங்க சொல்ல வந்த விதம் மிக முக்கியமாக ஒரு பொண்ணாக இருக்கும்பொழுது அவங்களுடைய லைஃப்பில் வந்து ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்குது, அவங்களுடைய வாழ்க்கை முறைன்னு ஒன்று இருக்குது. அது எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்க எப்படி அடிப்படையாக ஒன்று ஒன்றா அவங்க ஆசைப்படுறதை அவங்க திருப்திகரமாக அமைச்சிக்கிறாங்க அப்படின்ற அந்த ஒரு ட்ராவல் இந்த பொண்ணு மூலியமாக, இந்த படத்தோடைய ஹீரோயின் பூர்ணிமா மூலியமாக சொல்லியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது. பூர்ணிமாவோட நடிப்பாக இருக்கட்டும், சாயோடைய நடிப்பாக இருக்கட்டும், இந்த படத்தோட ஹீரோ வைபவோடைய நடிப்பாக இருக்கட்டும், இப்படி லிஸ்ட் ஆஃப் ஆக்டர்ஸ் சொல்லிகிட்டே போகலாம். எல்லாருமே அவங்களுடைய ஆக்டிங்கில் பிக்சர் பர்ஃபெக்டாக ரொம்ப அழகாக நடிச்சிருந்தாங்க. அண்ட் இந்த படத்தில் லோகேஷ் ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தார். அவர் நிறைய இந்த சின்ன சின்ன ஷோஸ், எக்ஸாம்பிள் இந்த கலக்கப்போவது யார், அந்த மாதிரியான ஷோஸ்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அவருடைய இந்த கவுண்டர் காமெடிலாம் நம்ம கண்டிப்பாக சந்தானத்தை ஞாபகப்படுத்துது. சந்தானம் அவர்கள் வந்து ஒரு ஃப்ரேமில் வரும்போது கண்டிப்பாக ஆடியன்ஸை சிரிக்க வைக்காமல் அனுப்ப மாட்டார்ல. அப்படி ஒரு ரொம்ப அழகான ஒரு டேலண்ட் அவருக்குள்ளே இருக்குது. நம்மளால் அதை பண்ணிட முடியுன்ற ஒரு கான்ஃபிடென்ட்டும் அவருக்குள்ளே இருக்குது. அது கண்டிப்பாக ஆடியன்ஸ்க்கு ஒர்க் அவுட் ஆகுது. ஏன்னா ஒரு ஒரு வாட்டியும் லோகேஷ் ஃப்ரேமில் வரும்போது பயங்கரமாக சிரித்து ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ணுறாங்கன்றது சந்தேகமே கிடையாது. ஓவராலாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் Yellow ஒரு ஃபீல் குட் படமாக, ரொம்ப ப்ளசண்ட்டாக, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ஒரு படம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அவங்களுக்கான படமாக இந்த படம் அமையுன்றதில் சந்தேகமே கிடையாது. இதாண்டி நீங்கள் Yellow படத்தை பார்த்துருந்தீங்களா, பார்க்க போகிறீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டடா பாய். நான் பிரவீன் கேஎஸ். பாய்.